Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போது சுரக்காயை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வச்சு நல்லா தோல்லாம் சீவிட்டு இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண பிறகு எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சுரக்காய் குழம்புக்கு இந்த மாதிரி ஒரு அரை சுரக்காய் எடுத்தேன். இதில் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒரு 1.5 தான் போட்டிருக்கேன். ஸ்பைசஸ்லாம் ரெடி எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு பட்டை 1, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு இலை பிஞ்சி இலை 1, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சின்ன சீரகம், 1 டீஸ்பூன் கசகசா அரிசி, கொஞ்சமாக மிளகு ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும். இதை இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் கடாயில் போட்டுக்கலாம். இது கருகாம வறுத்துக்கணும். பொரிஞ்சு இப்போ நல்ல மணம் வருது. இதில் இப்போ நம்ம தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். இதை இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். சுரக்காய் கூட்டு குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். அது 1.5 வெங்காயம் இருக்கும். பெரிய வெங்காயம்னா 1 போதும். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்கையிலேயே காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கலாம் ஒரு அரை டீஸ்பூனுக்கு. அப்புறம் குழம்பு நல்லா கலராக இருக்கும். இதில் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடணும். இதுலேயே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். இதில் இப்போ நறுக்கி வச்ச சுரக்காயை சேர்த்துக்கலாம். சுரக்காய் வெந்துக்கிட்டு இருக்கையிலேயே நம்ம வறுத்து ஆற வச்சோம் இல்லையா, அதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்து வச்சதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த சுரக்காய் வெந்துக்கிட்டு இருக்குல்ல, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவை சேர்த்தாச்சு. இப்போ ஜாரை கழுவி அதில் உள்ள தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். நல்லா இப்போ இதை கிண்டி விட்டு வெந்துக்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி 2 விசில் அடிக்கவும் ஆஃப் பண்ணிக்கலாம்.
குக்கர் 2 விசில் அடித்த உடனே சுரக்காய் கூட்டை வெளியில் எடுத்து 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கி ஆஃப் பண்ணிக்கலாம். சுரக்காய் கூட்டு பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.